ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு செம ஹாப்பி. என்ன அப்படின்னா, நம்ம கிச்சனுக்கு இன்னைக்கு லீவு. காலையில் வந்து இட்லி ப்ளஸ் சாம்பார் சட்னி அதெல்லாம் வச்சோம். அதுக்கப்புறமா சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். நம்ம இப்போ ஒரு 6 நாளைக்கு முன்னாடி ஒரு கல்யாணம் அட்டன் பண்ணோம்ல, அங்கே வந்து பொண்ணு, அதாவது பொண்ணுக்கு அம்மா மாமியார் சொல்லுவாங்கள்ல, மாமியார் வந்து மருமகன் வீடை வந்து ஃபஸ்ட் டைமாக ரெண்டாவது நேரம் பார்க்க வரதாட்டு ஏதோ ஒரு விருந்து, அது பொண்ணு மாப்பிள்ளைக்கும் ஒரு விருந்து. அப்போ அதுக்கு வந்து நிறைய பேரை கூப்பிட்ருக்காங்க. நல்ல சமையல்லாம் செய்து நம்ம என்ன சாதம், அதுக்கப்புறமா ஸ்பெஷல் பாயாசம், இந்த மாதிரிலாம் வச்சு நல்லா கிராண்டாக இது பண்ணாங்க. சிக்கன் அந்த மாதிரிலாம் வச்சு. அதனால ஃபேமிலியோடி போய் நம்ம மாடியில் தான், மொட்டை மாடியில் தான் பந்தல்லாம் போட்டிருந்தாங்க. சூப்பராக போய் சாப்பிட்டு வந்தாச்சு. அதனால நமக்கு வந்து இன்னைக்கு vlog கிச்சனில் வந்து எடுக்கவும் முடியலை. Vlog இன்னைக்கு ஒன்றுமே இல்லை, இதுதான். சரி, இந்த இன்ஃபர்மேஷனை ஒன்று உங்களுக்கு சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா, கிச்சன் இன்னைக்கு நம்ம வீட்டில் கிச்சனுக்கு லீவு. Okay, bye.
Bye.